நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. மறப்பேனோ உமது அன்பை, மறப்பேனோ உமது அன்பை. மண்டியிடுவேன் உன் பாதத்திலே, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. ஆண்டவரின் நாள் வருமுன் இறைவாக்கினர் எலியாவை நான் உங்களிடம் அனுப்புகிறேன். இந்த வார்த்தை இறைவாக்கினர் மலாக்கி நூல் நமக்கு வெளிப்படுத்துகிறது. இறைவாக்கினர் நூல்கள் எல்லா நூல்களிலும் கடவுளுடைய வருகை நமக்கு அடையாளப்படுத்தப்பட்டிருப்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். இதை உணர்ந்து பயணிக்க வேண்டும் என்று ஆண்டவர் நம்முடைய அகக்கண்களை திறந்து விடுகிறார். இதை உணர்ந்தவர்களாக ஆண்டவருடைய ஆற்றலுக்குள் நாம் நிறைந்து பயணிக்க அருள் வேண்டி மன்றாடுவோம்.
தலை நிமிர்ந்து நில்லுங்கள், உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது. தலை நிமிர்ந்து நில்லுங்கள், உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது.
திருப்பாடல் 25 நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. பல்லவியாக லூக்கா 21:28 வார்த்தைகள், தலை நிமிர்ந்து நில்லுங்கள், உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது. நாம் எல்லாவற்றிலும் கடவுளுக்கு உகந்த நிலையில் நடந்தால் தலை நிமிர்ந்து நிற்க முடியும் என்பதை உணர்த்துகிற இந்த வார்த்தைகளை உள்ளத்தில் ஜெபமாய் வைத்து ஆண்டவருக்கு முன்பாக அவரை மகிமைப்படுத்துவோம்.
தலை நிமிர்ந்து நில்லுங்கள், உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது. தலை நிமிர்ந்து நில்லுங்கள், உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது.
உமது உண்மை நெறியில் என்னை நடத்தி எனக்கு கற்பித்தருளும், ஏனெனில் நீரே என் மீட்பராம் கடவுள் என்கிற வார்த்தையின்படி தலை நிமிர்ந்து நிற்க கடவுள் கொடுக்கிற அடையாளமாக இது அமைந்திருக்கிறது. உண்மை நெறியில் நாம் நடந்தோம் என்று சொன்னால் அவர் மீட்பரான கடவுள் நமக்கு தெய்வமாயிருந்து அவர் வருகிற போது நம்மை தலைநிமிர்ந்து நிற்கச் செய்வார். இந்த நல்ல ஆசீர்வாத கிருபைக்காய் மன்றாடி செபிப்போம்.
தலை நிமிர்ந்து நில்லுங்கள், உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது. தலை நிமிர்ந்து நில்லுங்கள், உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது.
ஆண்டவரது உடன்படிக்கையையும் ஒழுங்குமுறையையும் கடைபிடிப்போருக்கு அவருடைய பாதைகள் எல்லாம் பேரன்பும் உண்மையும் உள்ளனவாய் விளங்கும் என்று எழுதப்பட்டிருக்கிற வார்த்தையின்படி ஆண்டவர் தாமே நம்மை தலைநிமிர்ந்து நிற்க வைப்பதற்காக எல்லா ஆசீர்வாதங்களையும் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஒழுங்குமுறைகளை நமக்கு கற்பித்து அதை கடைபிடிக்க அவர் ஆற்றல் அளிக்கிறார். இந்த நல்ல தெய்வத்தை புகழ்ந்து பாடி ஆராதிப்போம்.
தலை நிமிர்ந்து நில்லுங்கள், உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது. தலை நிமிர்ந்து நில்லுங்கள், உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். மக்கள் அனைவருக்கும் அரசராயிருக்கிற உம்முடைய இரக்கத்திலே எங்கள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுத்து நாங்கள் மன்றாடுகிறோம். நீர் அளித்த திருச்சபைக்குள்ளாக நாங்கள் ஒன்றித்து பயணித்து நீர் உருவாக்க விரும்பிய அந்த அரசாட்சியை நாங்கள் உருவாக்கி உம்முடைய இரக்கத்தில் என்னாலும் சாட்சியுள்ள பிள்ளைகளாக வாழ எங்களுக்கு உதவியருளும். உம்முடைய தெய்வீக கரத்திலே எங்களை ஒப்பு கொடுத்து மன்றாடி செபிக்கிறோம். செபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.